Hi friends, welcome back to SkyBlue Cooking. இன்றைக்கி வந்து டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் ஒரு ஊறுகாய் தான் பண்ண போகிறேன். நம்ம வந்து மாங்காய் ஊறுகாய், தக்காளி ஊறுகாய், அப்புறம் லெமன் ஊறுகாய், பூண்டு ஊறுகாய், வெஜிடபிள் ஊறுகாய் எல்லாம் சாப்பிட்ருக்குறோம். இன்றைக்கி வந்து நான் கொய்யாப்பழம் யூஸ் பண்ணி தான் ஊறுகாய் பண்ண போகிறோம். இது வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு இன்றைக்கி நான் வந்து இந்த மாதிரி ரொம்ப பழுக்காத கொய்யாக்காய் எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி ரொம்ப காயாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் மீடியம் இதில் இருக்கணும். இப்போ வந்து நம்ம இந்த ரெண்டு சைடை ஒண்டி கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். மாங்காயெல்லாம் பீஸ் பண்ணுற மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக வந்து பீஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தோலெல்லாம் நீக்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி எல்லா கொய்யாக்காயும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சைஸில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்படி வந்து கட் பண்ணதுக்கப்புறமா நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது எல்லா கொய்யாக்காவையும் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கினேன். இப்போ நம்ம இதில் மசாலா பொடிங்க ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த ஊறுகாய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பையும் ஆட் பண்ணி காரத்துக்கு ஏற்ற சில்லி பவுட்ரு ஆட் பண்ணிக்கோங்க. சில்லி பவுடரையும் ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து கொஞ்சமாக நம்ம வந்து உலுவா பொடி ஆட் பண்ணிக்கலாம். உலுவா பொடியும் ஆட் பண்ணதுக்கப்புறமா எலுமிச்சைப்பழம் ஜூஸ் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எலுமிச்சைப்பழம் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். எலுமிச்சைப்பழம் ஜூஸையும் ஆட் பண்ணி கொஞ்சமாக பெருங்காயத்தூளையும் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூளையும் ஆட் பண்ணி இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். தாளிப்பு ரெடி பண்ணுறதுக்கு கடாயில் வந்து எண்ணெய் சூடு பண்ணி அதில் வந்து கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்சு வந்ததும் நம்ம வந்து 2 வட்டல் மிளகா வந்து இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கூடவே வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி நல்லா கொஞ்சம் நிறைய கருவேப்பிலை வந்து இதோட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆட் பண்ணதுக்கப்புறமா கேஸ் வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து கட் பண்ணி மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த கொய்யாக்காய் வந்து இதோட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக சாப்பிடணும் போலவே இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணிக்கலாம். அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.